சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடன் கூட்டணி உறுதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்திருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடன் கூட்டணி வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் எடப்பாடியா இல்லை தாவேக்காவா, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எடுத்துள்ள கருத்து கணிப்பில் மதுரை மாவட்டத்தில் பத்து தொகுதிகளில் எட்டு தொகுதி அதிமுக வெற்றி பெறுவது உறுதி என முன்னாள் அமைச்சர் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் தெரிவித்திருக்கிறார். இதனை மேம்படுத்தும் தவெக தலைவர் விஜய் இதனையடுத்து கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அதிகாரப்பூர்வமாக எடப்பாடியை வந்து கூட்டணியில் வந்து சேர்ப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அடுத்த கட்ட சூழலாக தவெகவும் முன்னணியில் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் மதுரை மாவட்டம் கொங்கு மண்டலத்தில் நடந்த உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் ஆர் பி உதயகுமார் பேசும்போது எஸ்ஐஆர் மூலம் நடைபெறும் வாக்குகள் திருத்தும் பணிகள் அதிமுக பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டும். உசிலம்பட்டி என்றாலே அது அதிமுகவுடன் கோட்டை தான். திமுகவுடன் வேட்பாளரை நிறுத்தி சேர்த்து போய்விடார்கள். ஆனால் அடித்து அது அதனை மேம்படுத்தும் அளவில்தான் இருக்கிறது. திமுக தோற்றுவிடும் என்று உளவுத்துறை தெரிவித்துள்ளதால் அப்படியே தோற்றுவிட்டால் கட்சி நிர்வாகிகள் பதவிகள் இருக்க முடியாது என கட்டளையிட்டு ஸ்டாலின் ஒரு பதற்றத்தில் இருக்கிறார். இதனை மேம்படுத்தும் எடப்பாடி பழனிசாமியும் தில்லாக எல்லாமே சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனாலும் தேர்தலில் நேரடியாக சந்திக்க முடியாது என்பதற்காக தற்பொழுது எஸ்ஐஆரை எடுத்துக்கொண்டு நீதிமன்றம் சென்றிருக்கிறார். வரும் பதினோராம் தேதி, அதாவது இன்று திமுக போராட்டம் நடக்கிறது. இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர் எல்லாருமே வாக்குச்சாவடியில் நிற்கின்றனர். இதனை வழிமுறைப்படுத்தும் எளிமையாக வெற்றிகரமாக இரட்டை இலை ஆட்சி மலர் போல இருக்கிறது. அதே நேரம் அதிமுக பிரிந்து கிடைக்கிறது. அவர் போயிட்டா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், இவர் போய்விடுவார் என புரளி கிளப்புவது நிறைய பேர் இப்படி தாங்க நிறைய பேர் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. இதனை மேம்படுத்தும் விலையெல்லாம் திமுகவில் நிறைய விஷயமான குளறுபடிகள், ஊழல்கள், உட்கட்சி மோதல்கள், நிறைய விதமான பிரச்சனைகள் மேம்பட்டு கொண்டு தான் இருக்குது. இதனை அடுத்து தவெக தலைவர் விஜய் களத்தில் இறங்கும் போது தான் யாரோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டே இருக்காங்க.
அதனால் ஆனால் அவருக்கு ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தனித்து நிற்பது சாத்தியமே இல்லை. அதாவது எடப்பாடி கூட இணைந்தார் அப்படின்னா அவருக்கு நல்ல விஷயங்கள் மேம்பட்டு கொண்டு தான் இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில் கட்சியில் இருந்த ஓபிஎஸ், அப்புறம் சசிகலா, டிவி டிடிவி டிடிவி தினகரன் அவர்களையெல்லாம் கட்சியிலேருந்து ஒதுக்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அது என்ன காரணம் உங்களுக்கு அப்படின்னு தெரியும். அதனால் இதனை அடுத்து மேம்படுத்தும் விஷயமாக ஒரு கட்ட சூழலாக நடக்கும். இவங்கெல்லாம் இல்லை, இப்போது எடப்பாடி இரட்டையிலேயே கரெக்டாக கொண்டு போகிறாரு. அதன் ஒரு காரணமாக தவெக தலைவர் விஜய் கட்சியில் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி கண்டிப்பாக சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. ஏன்னா இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தவெக தலைவர் விஜய் கொடுத்திருக்கிறார். இது ஒரு ரகசியமாகத்தான் இருக்கிறது. அவர்கள் வந்து அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி இருந்தாலும் தவெக தலைவர் விஜய் தனித்து நின்றால் ஜெயிக்க முடியாது. ஒரு கூட்டணியாக செயல்பட்டால் அந்தந்த கட்சி தொகுதிகளில் வென்று விடுவார். ஏன்னா எடப்பாடிக்கு எத்தனையோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தொகுதி தொகுதின்னு ஒதுக்கப்பட்டு இருக்கு. அந்த தொகுதி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா தவெக தலைவர் கூட்டணியில் சேர்த்துக்கினார்னா இவரும் முன்னணியில் வரப்போறாருங்க. அதாவது இதனை மேம்படுத்தும் சூழலாக என்ன வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் கண்டிப்பாக எடப்பாடியை வந்து கூட்டணியில் சேர்த்துப்பார் அப்படின்ற மாதிரி தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், திமுக இந்த முறை ஆட்சிக்கு வருமா இல்லை வராதா அப்படின்னு நம்ம நின்று பார்க்க வேண்டும்.
அடுத்து வரக்கூடிய காலையில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல்.
இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காலை சந்திப்போம்.